نحمد الله تعالى أولا متواليا تماما، والصلاة والسلام على نبيه المعتبر وعلى آله وأصحابه إرغاما لمن جحد به كفر. قال الله سبحانه وتعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله يحب المتقين. وقال رسول الله صلى الله عليه وسلم: المقسطون على منابر نورا من يوم القيامة، أو كما قال عليه الصلاة والسلام. الحمد لله. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. மேலும் அவனுடைய தூதராகிய எம்பெருமானார் முஹம்மது கரீம் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அவர்களை பின்தொடர்ந்த நல்லோர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அப்தாபர்கள் அனைவரும் மீதும் வல்ல ரஹ்மானின் கட்டளைக்கு இணங்க பள்ளிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அனைவரும் மீதும் வல்ல ரஹ்மானின் ரஹ்மத்தும் பரக்கத்தும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குறைவின்றி நின்று நிகழட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மனிதன் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களில் ஒவ்வொருவரும் ஒருவருடைய பொருத்தத்தை அடைந்து கொள்வதற்காக மிகவும் பிரியப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மகன் தாய் தந்தையர்களுடைய பிரியத்தை பெற்றுக் கொள்வதற்காக அதற்கான முயற்சிகளை செய்கிறான். ஒரு மாணவன் தன்னுடைய ஆசிரியருடைய பொருத்தத்தை பெற்றுக் கொள்வதற்காக சில முயற்சிகளில் ஈடுபடுகிறான். அதே போன்று ஒவ்வொருவரும் ஒருவருடைய பிரியத்தை அடைந்து கொள்வதற்காக ஒரு சில முயற்சிகளை செய்கிறார்கள். நாம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைந்து கொள்வதற்கு நாம் என்ன முயற்சி செய்ய வேண்டும், எந்தெந்த விஷயங்களை செய்தால் அல்லாஹ் நம்மளை பிரியப்படுவான் என்று நாம் பார்க்கும் பொழுது குர்ஆனில் பல இடங்களில் பல விஷயங்களை அல்லாஹ் தஆலா கூறியிருக்கிறான். இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன். அல்லாஹ்வை யார் பயப்படுகிறாரோ, அல்லாஹ்வை யார் அஞ்சுகிறாரோ அவரை அல்லாஹ் பிரியப்படுகிறார். இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன். நீதமாக இருப்பவர்களை அல்லாஹ் பிரியப்படுகிறான். இன்னல்லாஹ யுஹிப்புஸ் சாபிரீன். அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய சோதனைகளில் பொறுமையாக இருக்கக்கூடிய அந்த பொறுமைசாலிகளை அல்லாஹ் பிரியப்படுகிறான். இன்னல்லாஹ யுஹிப்புல் யார் அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டு அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக அவனை நம்பி வாழ்கிறார்களோ அந்த முத்தவக்கீலீன்களை அல்லாஹ் பிரியப்படுகிறான். ஹதீஸின் வழியாக பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னல்லாஹ யுஹிப்பு சஹலத்தன், யார் முகமலர்ச்சியுடன் இருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் பிரியப்படுகிறார். இன்னல்லாஹ யுஹிப்பு மஆலியல் அஹ்லாக், யார் நற்குணத்தோடு இருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் பிரியப்படுகிறார். இதை போன்ற ஹதீசுகளையும் ஆயத்துகளையும் நாம் எடுத்துக்கொண்டால் பல ஹதீசுகள் பல ஆயத்துகள் இருக்கிறது. அதனுடைய சில விளக்கங்களை நாம் பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முகமலர்ச்சியுடன் இருப்பவர்களை பிரியப்படுகிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதற்கு எடுத்துக்காட்டு நபி அவர்கள் தான். எதிரிகளிடம் கூட நபி அவர்கள் முகமலர்ச்சியுடன் தான் இருந்தார். ஆரம்ப காலகட்டத்தில் மக்காவில் பல இன்னல்களையும் சோதனைகளையும் கண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு புறப்பட்ட சொன்ன பொழுது ஹிஜ்ரத்திற்காக நபி அவர்கள் சென்றார்கள். அப்பொழுது அபூஜஹல் யார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்கிறார்களோ, அவர்களை கண்டுபிடித்து யார் கொண்டு வருகிறார்களோ 100 செந்நிற ஒட்டகம் அவர்களுக்கு பரிசு என்று அபூஜஹல் கூறினார். பல நபர்கள் தேடினார்கள் நபி அவர்களை. அப்பொழுது ஹிஜ்ரத் சென்ற பொழுது நபி அவர்களை இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பதாக சுராக்கா ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாவை பார்த்து விட்டார். அப்பொழுது நபி அவர்களை எதிரிகளிடம் சென்று அவர்களை காட்டி கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்த பொழுது பூமி அவர்களுடைய கால்களை உள்வாங்கி கொண்டது. அவங்களுடைய கால்களை பூமி உள்வாங்கிருச்சு, அவங்களால நகர முடியல. அப்ப சுராக்கா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் இடத்துல கேட்டாங்க, யா முஹம்மத், யா முஹம்மத், என்னை நீங்கள் மன்னித்து விடுங்கள் என்று கூறிய பொழுது நபி அவர்கள் முகமலர்ச்சியுடன் கூறினார்கள், நான் உன்னை மன்னித்து விட்டேன் என்று சொன்னார். அப்பொழுது பூமி அவர்களுடைய கால்களை விட்டுவிட்டது. மீண்டும் அவர்கள் நபி அவர்களை காட்டி கொடுக்க முயன்ற பொழுது மீண்டும் அந்த பூமி அவர்களுடைய கால்களை பிடித்துக் கொண்டது. திரும்பவும் மீண்டுமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில், யா முஹம்மத், யா முஹம்மத், என்னை மன்னித்து விடுங்கள், என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறும் பொழுது மீண்டும் நபி அவர்கள் அவர்களை மன்னித்தார்கள். 3 முறை இந்த செயல்கள் நடந்தது. 3 முறையும் நபி அவர்கள் முகமலர்ச்சியுடன் சுராக்கா அவர்களை பார்த்தார்கள். இந்த நபி அவர்களுடைய நற்பண்பை பார்த்து சுராக்கா ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டார்.
எதிரிகளை கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முகமலர்ச்சியுடன் தான் பார்ப்பார்கள். தபஸ்ஸும், முகமலர்ச்சி என்பது ஒரு சகோதரரை முகமலர்ச்சியுடன் பார்ப்பதும் ஒரு சதக்கா என்று சொன்னார்கள். ஆனால் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் குடும்பத்தில் இருக்கும் பொழுது கணவன் மனைவியை பார்த்து முகத்தை கடுமையாக கோபமாக வைத்துக் கொள்வது, மாணவர்களிடத்தில் ஆசிரியர்கள் கோபமாக முகத்தை வைத்துக் கொள்வது, நண்பர்கள் சக நண்பர்களிடத்தில் முகத்தை கோபமாக வைத்துக் கொள்வது, இது எல்லாமே கூடாது. அப்படி இருப்பவர்களை அல்லாஹ் பிரியப்படுவது இல்லை. முகமலர்ச்சியுடன் இருப்பவர்களை அல்லாஹ் பிரியப்படுவார். அல்லாஹ் அந்த தௌஃபீக்கை நமக்கு கொடுப்பானாக. அடுத்தபடியாக ஹதீஸில் நபி அவர்கள் கூறினார்கள், இன்னல்லாஹ யுஹிப்பு மஆலியல் அஹ்லாக். யார் நற்குணத்துடன் நடந்து கொள்கிறார், யார் நற்பண்புடன் நடந்து கொள்கிறார், அவர்களை அல்லாஹ் பிரியப்படுகிறார். இதற்கும் நபி அவர்கள் தான் எடுத்துக்காட்டு. என்றாலும் அவர்களுடைய தோழர்களில் ஒருவரான ஹஸரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தார்கள். வந்த அந்த சஹாபிக்கு நபி அவர்கள் தங்களுடைய மேனியில் உள்ள துண்டை அவர்கள் மீது போர்த்தி கண்ணியப்படுத்தினார். கண்ணியப்படுத்தி பிறகு நபி அவர்களை கண்டுவிட்டு அவர்கள் செல்லும் பொழுது, இது ஒரு சுன்னத்தான ஒரு அமல். யார் விருந்தாளிகள் நம்முடைய வீட்டிற்கு வருகிறார்களோ அவர்களை நம்முடைய ஊரின் எல்லை வரையும் அவர்களுடன் சேர்ந்து செல்வது ஒரு சுன்னத்தான ஒரு அமல் என்ற அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இந்த மக்காவின் எல்லை பகுதி வரை நீங்கள் அழைத்து சென்று அவர்களை விட்டுவிட்டு வர வேண்டும் என்று நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொழுது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எண்ணிக்கொண்டார்கள், அவர்கள் ஒட்டகத்தில் வந்திருக்கிறார்கள், நம்மையும் அவங்க கூட சேர்ந்து கூட்டிட்டு போவாங்கன்னு நினைச்சு போனாங்க. அப்பொழுது வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒட்டகத்தில் ஏறி அவர்கள் மட்டும் செல்கிறார்கள், இவங்க பின்னால நடந்து வராங்க முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. இப்போ முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, நானும் உங்க கூட ஒட்டகத்துல பின்னாடி அமர்ந்து வரவான்னு கேட்கும் பொழுது, அது இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டம். எனவே வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, என்னுடைய ஒட்டகத்தில் ஏறுவதற்கு உனக்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. யார் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்? காத்திபுல் வஹி, வஹியை எழுதக்கூடிய ஒரு சஹாபி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களை ஒட்டகத்தில் ஏற அனுமதிக்கல. பிறகு கேட்டாங்க, வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, நீங்க ஒட்டகத்துல தானே வரீங்க, உங்களுடைய கால்கள்ல இருக்கக்கூடிய அந்த செப்பலை கொடுத்தா நான் அந்த மக்காவுடைய எல்லை வரை நான் அதை போட்டுட்டு வருவேன்னு சொல்லும் பொழுது, அந்த செப்பலை கூட அணியிறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை.
இருந்தாலும் அந்த கடுமையான சூட்டுல கூட நடந்து சென்று எல்லை பகுதி வரை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு விட்டுட்டு வந்தாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா நிலைகளையும் ஒரே நிலையாக எப்பொழுதும் வைப்பதில்லை. ஒருவன் ஏழையாக இருப்பான், பிறகு பணக்காரனாக மாறுவான். பணக்காரனாக இருக்கக்கூடியவன் ஏழையாக மாறுவான். இதுதான் நியதி என்ற அடிப்படையில் பின்னால் ஒரு காலகட்டத்தில் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யமன் நாட்டினுடைய கவர்னராக ஆனார்கள். வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் வறுமையில் தள்ளப்பட்டார்கள். இந்த வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யமன் நாட்டுடைய கவர்னரை சந்தித்து நம்முடைய நிலையை சொல்லி ஏதாவது வாங்கிட்டு போலான்னு வந்தாங்க. உள்ள வந்து கவர்னர் யாருன்னு பார்த்தா முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு நினைச்சாங்க, இவரை அன்னைக்கு நம்ம என்ன பாடுபடுத்தணும், ஒட்டகத்துல கூட வரேன்னு சொன்னாரு, அப்பவும் நம்ம அனுமதிக்கல. காலணிகளை செப்பலை கேட்டாரு, அதையும் நம்ம கொடுக்கல. இந்த சூழ்நிலையில இவரை வந்து நம்ம பார்த்தா நமக்கு இவர் என்ன கொடுப்பாருன்னு நினைச்சிட்டு உள்ள போனப்ப முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மேனியில் உள்ள துண்டை எடுத்து விரித்து அவர்களை அமரச் சொன்னார்கள். இதை பார்த்து அவர்கள் வியந்து விட்டார்கள். நான் உங்களை எவ்வளவோ துன்புறுத்தினேனே, நீங்க கேட்ட எந்த விஷயத்தையும் நான் அன்னைக்கு செய்யலையே, நீங்க எதுக்கு எனக்கு கண்ணியம் கொடுக்குறீங்க கேட்கும் பொழுது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்க வந்த பொழுது இந்த விஷயத்தை செஞ்சாங்க, எனவே நானும் இதை செய்யறேன்னு சொன்னேன். இதான் சஹாபாக்களுடைய பண்பு. பழிவாங்க வேண்டும் என்ற நோக்கம் அவங்களுக்கு அப்பொழுது வரல. நபி அவங்க என்ன சொன்னாங்க, என்ன செஞ்சாங்க, அதை நம்மளும் செய்யணுன்ற உயர்ந்த நற்குணத்தை என்ற அடிப்படையில முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நடந்து கொண்டார். இப்படி நற்குணத்தோடு இருப்பவர்களே அல்லாஹ் பிரியப்படுவார். அதே போன்று யார் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து வாழ்கிறார்களோ அந்த முத்தகீன்களே அல்லாஹ் பயப்படுறான். அந்த தக்குவா இரையச்சம் என்பது நமக்கு கட்டாயம் வேண்டும். ஒவ்வொரு மனிதரிடத்திலும் இது கட்டாயம் இருக்கணும். அப்படி இருக்கக்கூடியவர்களை அல்லாஹ் பிரியப்படும். ஒரு அல்லாஹ்வுடைய நல்லடியார் தொழுகைக்காக வராங்க. தொழுகையினுடைய நேரம் ஆச்சு, இக்காமத்து சொல்ல போறாங்க. அதனால அந்த நல்லடியார் என்ன செஞ்சாரு, வேகமா வந்தாரு. இப்ப வரும் பொழுது மழைகள் பெய்து அந்த இடத்துல சேறு சகதிகள்லாம் இருந்துச்சு. புதிதாக நிக்கான திருமணமான இரண்டு தம்பதிகள் அப்பதான் வீட்டுக்கு வராங்க. இந்த இறைநேசர் தொழுகையினுடைய அந்த ஆர்வத்துல வேகமா போகும் பொழுது அந்த சேர்ல காலை வச்சுட்டாரு. காலை வச்சோமே அந்த சேறு என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா அந்த மணப்பெண் மேல போய் தெரிஞ்சிருச்சு.
உடனே பக்கத்துல இருந்த அவருடைய கணவர் கோபமாகி இந்த இறைநேசரை அடிச்சுட்டாரு. பார்த்து வர்றது இல்லையா, கண்ணை எங்க வச்சு வரீங்க அப்படின்னு கோவப்பட்டு இந்த இறைநேசரை அடிச்சுட்டாரு. இவங்க எதுவுமே செய்யல. ஏன்னா தொழுகைக்கு நேரம் ஆயிடுச்சு. இவங்களுடைய நோக்கம் தொழுகைக்கு போகணும். இவங்க எதுவும் பேசல, போயிட்டாங்க தொழுகைக்கு. போயிட்டு தொழுதுட்டு ரொம்ப நேரம் கழிச்சு பள்ளியில இருந்து வெளியே வரும்போது அந்த வீட்டுல அந்த மணப்பெண் வெளியே தனியா உட்கார்ந்துருக்காங்க. அப்ப இந்த இறைநேசர் கேட்டாரு, அம்மா எங்கம்மா உங்க கணவர், ஏன் தனியா உட்கார்ந்துருக்கீங்கன்னு கேட்கும்போது அந்த மனைவி சொன்னாங்கன்னா, என் மீது உள்ள பிரியத்தின் காரணமாக என்னுடைய கணவர் உங்களை அடிச்சாரு, உங்கள் மீது அல்லாஹ் பிரியமா இருக்காங்க, அதனால ரப்பு என்ன செஞ்சானா, வீட்டுக்குள்ள அவர் போகும்போது கால் தடுக்கி கீழே விழுந்து தலை அடிச்சு அவர் வஃபாத்தாயிட்டார். இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு படிப்பினைனா, யார் அல்லாஹ்வுக்காக வாழ்கிறார்களோ, அல்லாஹ்வுடைய பிரியத்தை பெற்றிருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்கிறார். அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய பிரியம் அதிகமாக இருக்கிறது என்பது தெரிகிறது. யார் அல்லாஹ்விற்கு அஞ்சி வாழ்கிறார்களோ நம்முடைய துன்பங்களுக்கு, நம்முடைய ரிஸ்குகளுக்கு, நம்முடைய வாழ்வாதாரங்களுக்கு, பொருளாதாரங்களுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறார். அப்படிப்பட்ட உயர்ந்த தக்குவாவை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வருவானாக. இதே போன்ற பல ஆயத்துகள் இருக்கிறது. யார் நீளமாக இருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் பிரியம் செய்கிறான். நீளம் என்று வரும்பொழுது நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு குடும்பத்தில் ஒரு தகப்பன் இரண்டு பிள்ளைகளுக்கு ஒரு முட்டாய் வாங்கி கொடுக்கிறார். மூத்த பையனுக்கு 10 ரூபா முட்டாயும் ரெண்டாவது பையனுக்கு 5 ரூபா முட்டாய் வாங்கி கொடுத்தா இவர் வந்து நீளமா நடக்கல, நாளைக்கு அல்லாஹ் பதில் சொல்லணும். ரெண்டு பேருக்குமே ஒரே சாக்லேட் வாங்கி கொடுக்கணும், ரெண்டு பேருக்குமே சமமான ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும். ஒருத்தருக்கு நல்ல ஹை குவாலிட்டியா, இன்னொருத்தருக்கு ரொம்ப சாதாரணமான துணி வாங்கி கொடுத்தா இந்த விஷயத்திலேயே நாளைக்கு அல்லாஹ் போய் என்ன செய்யணும், பதில் சொல்லணும். பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் முக்ஸிதூன அலா மனாபிரி நூரன் யௌமல் கியாமா, நாளை மறுமையிலே ஒளியினால் ஆக்கப்பட்ட மின்பரின் மீது நீதவான்கள் இருப்பார்கள் சொன்னாங்க. யார் நீதம் தவறுகிறார்களோ அவர்கள் முகம் குப்புற நரகத்தில் தள்ளப்படுவார்கள். இந்நிலையை விட்டும் அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாப்பானாக. எந்த சூழ்நிலையும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவதற்கு, அல்லாஹ்வுடைய பிரியத்தை பெறுவதற்கு, அல்லாஹ் எதை பிரியப்படுவானோ அதை நோக்கி நம்முடைய வாழ்க்கையை கொண்டு செல்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. எதை கேட்டோமோ அதன்படி நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.